ஆமாம் காவேரி, பேசாமல் நீங்களே அந்த வீட்டை வாங்கிருங்கன்னு தாத்தா சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு, ஆ இல்லை தாத்தா அதெல்லாம் முடியாது, எங்ககிட்ட என்ன கேஷ் இருக்குது நாங்கள் அதை கொடுத்து வாங்க முடியும், எங்களாலலாம் அந்த வசதி கிடையாது எனக்கும் விஜய்க்குன்னு சொல்கிறாங்க. விஜய் யார்? எங்கள் வீட்டு பிள்ளை. அப்போ வி நீ யார்? விஜயோட ஒய்ஃபு. விஜய்க்கு என்ன உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கும் உரிமை இருக்குது காவேரி, நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க? அப்போ நீ எங்களை தனியாக தான் பிரித்து பார்க்குறியா அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்குறாங்க. ஐயோ தாத்தா, என்ன தாத்தா நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு விஜய் போல தான் நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் ரெண்டு பேரும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்றாங்க. இல்லை தாத்தா, இதுக்கு கேஷை நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ இவ்வளோ பெரிய சொத்து அது இதுன்னு விஜய்கிட்ட இருக்குது, நீ எதுக்கு வந்து ரொம்ப இல்லாத மாதிரி கஷ்டப்படுற? நீ அந்த கேஷை எடுத்துகிட்டு போய் வாங்கிக்க, உன் பேரில் அந்த ரெஜிஸ்டர் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஐயோ தாத்தா இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல, பாட்டிக்கிட்ட சொன்னால் அது இதுன்னு சொல்லி எதையாவது கலைச்சி விட்டுருவா, நீங்கள் பாட்டிக்கிட்டலாம் சொல்ல வேணாம், பாட்டிக்கிட்ட நான் இன்னொரு நாள் ஒரு நாள் சொல்லிக்கிறேன். முதல்ல அந்த வீட்டை விற்று அவங்களுக்கு எவ்வளோ ஷேர் சேரணுமோ அவங்க ரெண்டு பேர் லைஃப்பையும் பார்க்கணும்ல, நீ இதில் வந்து அவங்க ரெண்டு பேரோட லைஃப்பும் அடங்கியிருக்கு, உன்னோட லை உன்னோட சென்டிமெண்ட்டும் இதில் அடங்கியிருக்கு, நீ பார்த்துக்கோ அப்படின்னு. விஜய் காவேரிக்கு நீ தான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்றாங்க. ஆ என்ன தாத்தா? ஆமாம் தாத்தா, எங்களுக்கு வந்து கேஷ் இப்போதைக்கு நாங்களே தனியாக தான் இருக்கோம், எப்படி நாங்கள் அதை வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. என்னடா நீயும் புரியாமல் பேசிகிட்டு இருக்க, இங்கே வந்துட்டால் நாங்கள் ஒரே தடியாக வந்துட்டோன்னு இல்லை, இந்த பிஸ்னஸ்லாம் நாங்கள் எடுத்து நடத்த முடியாது, இந்த சொத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை தாத்தா அப்படின்றாங்க. தாத்தா உடனே இருந்துட்டு, அடி ராஸ்கல், என்னடா பேச்சு பேசிகிட்டு இருக்க, இந்த சொத்து பத்து எல்லாமே எங்களுக்கு அப்புறம் உனக்கு தான், நீ என்னமோ பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்காரு இவர் அப்படின்னு விஜயை கத்துட்டு இருக்காங்க. நான் நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தாத்தா அப்படின்றாங்க. காவேரி கிட்ட போயிட்டு, இங்கே பாரு காவேரி, ரெண்டு பேருக்கும் ஒன்று தான், ரெண்டு பேரும் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான் சரியா, முதல்ல நான் சொன்னதை செய்யுங்க, போய் ஃபஸ்ட்டு வீட்டை வாங்குகிற வழியை பாருங்கள், வேறு யார்கிட்டயாவது போயிடுச்சுன்னா அது உன்னோட அப்பா கிடையாது, உன் அப்பா உன்னை விட்டு போயிட்டாருன்ற மாதிரி தான் அர்த்தம் சரியா, அதனால் எவ்வளோ சீக்கிரமாக அந்த வீட்டை வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்குங்கன்னு சொல்லிட்டு தாத்தா போயிடுறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, என்னங்க சொல்கிறீங்க, நம்ம என்ன செய்யலாமா, வீட்டை வாங்கலாமா, தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லணும்ல, எல்லா எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குல்ல, எல்லா ப்ரொசீஜர்ஸும் இருக்குல்ல, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு, தாத்தா சொல்கிறதும் ஒரு விதத்தில் நியாயம் தானே காவேரி, நம்ம வாங்கிப்போம், நம்மக்கிட்ட கேஷ் வந்தோன்னே தாத்தா கிட்ட திருப்பி கொடுத்துருவோம்.